அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, குறிப்பா யாருடைய வாழ்க்கையில பண கஷ்டம் இருக்குதோ அவங்க எல்லாம் பண கஷ்டம் நீங்குவதற்கும், நல்ல ஒரு பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைவதற்கும், இன்னும் சிலருக்கு வசதிகள் இருந்தாலும் அதெல்லாம் உபயோகிக்க முடியாமல் எப்பவும் மனசளவுல ஒரு விதமான கவலையோடு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையில வாழ்க்கைய வந்துட்டு அமைவதற்கும், அதுவும் பயம் ஏதும் இல்லாமல் குழப்பம் எதுவுமே இல்லாமல் கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைப்பதற்கும் ஏற்ற ஒரு தகவல்களை பற்றி தான் நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோங்க. இதை நாம செய்யும் போது செல்வ வளம் அள்ளித்தருகின்ற ஒரு வாழ்க்கையே நமக்கு அமையும். இனி வந்து வாழ்நாள் முழுக்க நமக்கு எப்போதும் ப- பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒண்ணு வந்து இல்லாமல் போய்விடும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம்ங்க. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்று ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைந்த வியாழக்கிழமை. அதுவும் வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித் தருகின்ற குபேரருடைய வழிபாட்டுக்கும் தடையில்லாத மங்கள காரியங்களை நடத்தி தரக்கூடிய ஒரு குரு பகவானுக்கு ஏற்ற வழிபாட்டு நாள் என்றே சொல்லலாம். இந்த நாளில் பணம் சேருவதற்கும் பொன் சேருவதற்கும் நம்ம ஒரு சில பரிகாரங்களை செஞ்சோம்னா அது கை மேல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்கு உண்டான வலர்பிறை ஏகாதசி திதியும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கின்றது. அதுவும் மாசத்துல ரெண்டு முறை ஏகாதசி திதி வரும். வலர்பிறை திதி, இன்னொன்று தேய்பிறை திதி அப்படின்னு. இதுல தேய்பிறையில வரக்கூடிய ஏகாதசி நாளன்று நம்முடைய கடன் தீரணும், கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். வலர்பிறை திதியில ஏகாதசி திதியில வந்து நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் எது எல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நம்ம வேண்டணும்னா அதை பெருமாள் வந்து நமக்கு நடத்தி வைப்பார் என்றும் சொல்லலாம். ஒரு வீட்டுல பெருமாளை பயபக்தியோடு நம்ம வழிபாடு செய் செஞ்சோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயார் வந்து நித்தியவாசம் செய்வாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதுவும் பெருமாளை வழிபாடு செஞ்சாலே அந்த வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்ததா வந்துட்டு மாறிடும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த வியாழக்கிழமை நாள்ல இந்த முறை ஏகாதசி திதியானது வந்திருக்கு. அதனால நம்ம இதை வந்து குபேர ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா நம்ம கிட்ட இருக்க பெரும்பாலான பிரச்சனைகளில் ஒன்று பண கஷ்டம். அந்த பண கஷ்டமே நீங்குவதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த நாள் தான் என்றே சொல்லலாம். சரிங்க, இந்த ஏகாதசி திதி எப்ப தொடங்குதுன்னா, அதாவது பாத்தீங்கன்னா நேற்றே வந்து மதியம் ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு வந்து இந்த திதியானது தொடங்கியாச்சுங்க. இது இன்று மதியம் பன்னெண்டு மணி பதினேழு நிமிஷம் வரை வந்து இருக்குதுங்க. இந்த அற்புதமான நாள்ல வீட்டில் நீங்க பெருமாள் படம் வச்சிருந்தீங்கன்னா அதையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு துளசி இருந்தா அதை கூட நீங்க வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். அடுத்து உங்களால முடிந்த நெய்வேத்தியம் வைத்து வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு அருகில பெருமாள் கோவில் இருந்தால் அங்க வந்து நீங்க துளசி மாலையை வாங்கி கொடுத்து வழிபடலாம். அதுவும் இந்த ஏகாதசி திதி நாள்ல கொடிமரத்தை வந்துட்டு நீங்க இருபத்தி ஏழு முறை சுற்றி வலம் வருவது ரொம்பவும் நல்லது. ஒவ்வொரு முறையும் சுற்றி வரும்போது ஒவ்வொரு துளசி இலைகளா நீங்க சப சமர்ப்பணம் வந்து பண்றது ரொம்பவும் சிறப்பு. இந்த மாதிரி சுத்தி வரும்போது உங்களுக்கு தெரிந்த பெருமாள் மந்திரத்தை சொல்லி, இல்லைன்னா ஓம் நமோ நாராயணாய நமக என்று சொல்லலாம். இல்லை என்றால் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கொடிமரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சுத்தி வர்றது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. இதையெல்லாம் பொதுவா ஏகாதசி நாள்ல நம்ம செய்யக்கூடியது. இது வந்து நமக்கு குபேர ஏகாதசி என்று சொல்வதனால காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல நம்ம இந்த மந்திரத்தை வந்து பதினோரு முறை இல்லைன்னா நூத்தி எட்டு முறை சொல்றது அப்படிங்கிறது ரொம்பவும் நமக்கு அற்புதமான ஒரு பலனை தரும் என்றே சொல்லலாங்க. காலையில எழுந்ததும் குளிச்சுட்டு வந்துட்டு பூஜையில நம்ம பூஜை அறையில ஒரு தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு, தீபம் ஏத்த முடியாதவங்க ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துலயே வந்துட்டு நீங்க அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதுவும் நம்ம கையில பூவும் இல்லைன்னா ஏதாவது ஒரு டம்ளர் வந்து தண்ணீர் வச்சுட்டு அந்த மந்திரத்தை வந்து சொல்றது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பான பலனை கொடுக்கும். ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம எடுத்துட்டு வீட்டுல பூஜை அறையில வடக்கு திசையை பார்த்தவாறு நம்ம உட்கார்ந்துட்டு இந்த மந்திரத்தை வந்துட்டு சொன்னாலே போதும். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரபாசாய தீமஹி தன்னோ சீனிவாச பிரசோதயாத். அதாவது ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரபாசாய தீமஹி தன்னோ சீனிவாச பிரசோதயாத் என்று சொல்லுங்க. அதாவது இந்த சீனிவாச காயத்ரி மந்திரம் வந்து தினந்தோறுமே நாம காலையில எழுந்ததும் குளிச்சுட்டு விளக்கேற்றி வச்சு சொல்லுவது என்பது ஒரு அற்புதமான பலனை வந்து தருங்க. அதுவும் இந்த குபேர ஏகாதசி நாள்ல இருபத்தி ஏழு முறை இல்லைன்னா பதினோரு முறை இல்லைன்னா நூத்தி எட்டு முறை சொல்றது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். ரொம்பவும் சந்தோஷமான வளர்மிக்க வாழ்க்கையை வந்துட்டு உங்களுக்கு அமைச்சு கொடுப்பார் பெருமாள் அப்படின்னு வந்து சொல்லலாம்ங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையுமே வந்து போக்கி தருபவரும் பெருமாள் தானே. அது மட்டும் இல்லாமல் பதினாறு வகையான செல்வங்களையும் வந்துட்டு அள்ளித் தருவார். அதுவும் இல்லாமல் நம்முடைய இறுதி காலகட்டத்துல வந்து நல்லபடியா வந்து ஒரு முக்தியும் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு அப்புறமா உங்க கையில இருக்கின்ற தண்ணீரை வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்படியே வந்துட்டு உள்ள குடிச்சிருங்க. ஏன்னா நீங்க சொன்ன மந்திரம் ஆனது இந்த தண்ணீர் வந்துட்டு உள்ள வந்து அப்படியே ஈர்த்து வச்சுக்குமா. இதை வந்து நம்ம உடலுக்குள்ள வந்து செலுத்தும் போது உடல் மற்றும் மனசு எல்லாம் தூய்மை ஏற்பட்டு எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் வந்துட்டு நமக்கு வந்து சேரும். இந்த பதிவானது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். நமது சேனல் பிடிச்சிருந்தால் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் மறக்காம நமது சேனலை வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.